வணக்கம். இன்றைய ராசி பலன்கள்ல அனைத்து ராசிகளுக்குமே பார்க்க போறோம். மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்கு 5ஆம் இடத்திலேயே சந்திரன் கேது மேல சஞ்சாரம் செய்வது சின்ன மனக்குழப்பம் மேச ராசி அமைப்புகளுக்கு இருக்கும். சிறிய செலவுகள் வருங்க. பணத்தை கொஞ்சம் கையில வச்சுக்கிறது நல்லா இருக்கும். அப்ப பணம் வந்து செலவாகுது அப்படின்னு கவலைப்படாதீங்க. சீக்கிரமே உங்களுக்கு அதுக்கான வருமானமும் இன்னைக்கு வரப்போகுது. நல்ல யோகமான அமைப்பு. ரிஷபராசிக்கு ஒரு 4ஆம் இடத்துல சந்திரனோட சஞ்சாரம் இருக்கிறது. கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டாலும் சாந்தம் அடையும். மனசுல நிம்மதியான நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்டில் ஒரு சுப விஷயம் ஏதாவது ஒரு விஷயம் நல்ல இன்னைக்கு நடக்கிறதுக்கான யோக அமைப்புகளும் இருக்குங்க. வேலையில சிறப்பாக யோகமான இருக்கக்கூடிய நல்ல அமைப்பாக இருக்கு. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு 2ஆம் இடத்திலேயே உங்களுக்கு தனஸ்தானம் வாக்குஸ்தானத்துல இருந்து இப்போ சந்திர பகவான் 3ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. அப்போ ஏதோ முயற்சிகள் என்ன விஷயங்கள் செய்றீங்களோ அதுல யோகா அமைப்புகள் கண்டிப்பாக நல்லா இருக்கு. இன்று ஒரு யோகமான நாளாகவே மிதுன ராசிக்கு இருக்குங்க. கடக ராசிக்கு அப்படின்றது கண்டிப்பாக ராசி அதிபதி 2ல போறது பணம் புழக்கம் உங்களுக்கு நல்லா இருக்கும். என்ன மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்வீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியோட சந்தோஷமா இருப்பீங்க. இன்னைக்கு நல்ல நாளாக இருக்குங்க. சிம்ம ராசிக்கு இன்று ராசியிலேயே கேது அமைப்புகள் சந்திரனோட இருக்குது. 7ஆம் இடத்துல சனி ராகு அமைப்புகள் அப்படின்ற சஞ்சாரம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த் அப்படின்ற விஷயத்தை கவனமாக பார்த்துக்கணும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்து நல்ல விஷயங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். கன்னி ராசிக்கு ஒரு 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. கொஞ்சம் செலவுகள் மனஸ்தாபங்கள் இருக்கும். எச்சரிக்கையாக கவனமாக இருங்க. இறை வழிபாடு பண்ணுங்க. பெரிய அளவு பாதிப்பு அப்படின்றது விஷயம் இருக்காது. துலாம் ராசிக்கு இன்று ஒரு 11ஆம் இடத்துல சந்திரன் போகிறது எந்த வகையிலாவது உங்களுக்கு பாக்கெட்டில் வந்து பணம் அப்படின்ற விஷயம் வைப்பீங்க. பணம் பொருளும் இன்று நல்ல நாளாக மனதில் நினைச்ச விஷயம் சாதிக்கக்கூடிய நாளாக துலா ராசிக்கு இருக்குங்க. விருச்சிக ராசிக்கு இன்று ஒரு சோர்வு அப்படின்னு விஷயம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ராசியிலேயே ஒரு சுக்கிரன் சூரியன் புதன் இருக்குது. கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் சோர்வு இருக்கும். ஆனால் அதிக பலன் நல்லா இருக்கு. வேலை மற்ற விஷயங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அதை மட்டும் ஹெல்த்தை மட்டும் கவனமாக பார்த்துங்க. தனுசு ராசிக்கு என்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்ற புதிய ஆர்வத்தை நோக்கி பயணிப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது பிறகு நடந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா பெரிய இதுதான் புசுவான மாதிரி அப்படியே போயிடும். அதனால பெரிய எதிர்பார்ப்புலாம் இல்லாமல் நல்ல விஷயங்களை செய்யுங்க. இன்று நல்ல நாளாக உங்களுக்கு இருக்கும். மகர ராசிக்கு இன்று பார்த்தீங்கன்னா சந்திரன் அஷ்டமத்தில் வந்து பயணிக்கிறதுனால மனப்பயம் குழப்பம் இருக்கும். இறை வழிபாடு பண்ணுங்க. சிறப்பான யோகமான அமைப்புகளில் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கும்பராசிக்கு இன்னைக்கு பணம் வரப்போகுதுங்க. நல்லா இருக்கு. பணம் அப்படின்றதால பணம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பிணமும் வாய் பழக்கம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு பணம் உங்கள் கையில் கண்டிப்பாக இருக்கு. நல்லா இருக்கு. அப்போ வீட்டில் மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாமே இருக்க போகுது. நல்லா இருக்குங்க. மீன ராசிக்கு இன்று யோகமான எந்த விஷயம் நீங்கள் அட்டன் ஒரு தேர்வு மற்ற விஷயங்கள் ஏதாவது ஒன்றாலும் அதில் வெற்றி சக்ஸஸ் அடையக்கூடிய நாளாக நல்ல நாளாக இருக்குது. அனைத்து ராசிகளுக்குமே எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தோம். இன்னும் நிறைய ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோ அப்படின்றது கண்டிப்பாக போடுறேன். நன்றி, வணக்கம்.